முருகப்பெருமானின் விழாக்களிலே மிக சிறப்பான விழா சூரசம்ஹார நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு முதல் நாள் இன்று முருகன் தன் தாயாரிடம் பத்மசூரனை வதம் செய்வதற்காக சக்தி வேலை பெறுகின்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு மதுரையில் உள்ள சுற்று வட்டாரத்திலிருந்து பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து முருகனை தரிசனம் செய்து சென்றனர். நாளை சூரசம்ஹார நிகழ்ச்சி மதுரை திருப்பரங்குன்றம் சன்னதி தெருவில் மிக விமர்சையாக நடக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக மதுரையில் உள்ள கிராமங்களிலிருந்தும் பட்டி தொட்டிகளிலிருந்தும் பலாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து முருகனை தரிசனம் செய்து செல்வார்கள். அதற்கு அடுத்த நாள் ஆக முருகப்பெருமானும் தெய்வானையும் சட்டத்தேரில் திருப்பரங்குன்றத்தில் உள்ள வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். அந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு பலாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்வார்கள். எனவே அனைவரும் வருகை தந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்து அருள் பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.